திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். கலியநாயனார் விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதற்காக பொருளுக்காக தன் மனைவியை விற்க தலைப்பட்டவர். அடுத்து நின்ற சீர் நெடுமாற நாயனார் சமண மதத்தை சேர்ந்தவர். சமண மதத்தை தழுவி இருந்தார். அவரது மனைவியான மங்கையர்க்கரசி சைவத்தை தழைக்க செய்வதற்காக அழகாக திருஞான சம்பந்தர் மூலமாக அவருடைய வெப்பு நோயை நீக்கி சைவ மதத்தை பின்பற்றுவதற்கு ஏதுவாக இருந்தார்கள். அடுத்து செருத்துணை நாயனார், கழற்சிங்க நாயனாருடைய மனைவி பூவை பறித்து சிவபெருமானுக்கு உண்டான பூவை முகர்ந்து பார்த்ததால் அவருடைய கையை வெட்டியும் அது போதாதென்று செருத்துணை நாயனார் மூக்கை எறிந்ததுமாக, கையை வெட்டினார் மூக்கை எறிந்தார் என்று, அதாவது கழற்சிங்க நாயனாரும் செருத்துணை நாயனாரும் சிவபெருமானுடைய பூவை முகர்ந்ததினாலே அவருடைய மூக்கையும் கையும் வெட்டிவிட்டார்கள். அத்துணை பக்தி. திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனாருடைய மனைவி கணவனோடு சேர்ந்து இசையமைத்து சில திருஞான சம்பந்தருடைய திருப்பதிகங்களெல்லாம் ஓதினார்.